ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா பின்னங்கள், எடுத்துக்காட்டு பதினேழு. கொஷின் பாருங்கள். ஒருவர் மூணு மூணு பை நாலு கிலோகிராம் அரிசியை மூணு பைகளில் சரிசமமாக நிரப்ப விரும்பினால் எனில் ஒவ்வொரு பையிலும் எவ்வளவு அரிசி இருக்கும்? இது பாருங்க, இவ்வளோ மூணு மூணு பை நாலு கிலோகிராம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மூணு பைகளை சரிசமமாக பிரிக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ சரிசமமாக பிரிக்கணும், இது மூணால் வகுக்கணும். இந்த நம்பரை நம்ம இது மூணால் வகுக்கணும். அப்போ மூணால் வகுக்கிறதுக்கு நம்மளுக்கு இது இது பின்னவத்தில் எப்படி வகுக்கணும்னு தெரியாது. அதனால இது தலைக்கீழாக எழுதிட்டு நம்ம இது கூட இது பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். அப்போ பாருங்கள், ஆன்சர் ஒவ்வொரு பையிலும் மூணு மூணு பை நாலு கிலோகிராம் அரிசி அரிசி ஒன் பை மூணு. இது பாருங்க, நம்ம கண்டுபிடிக்கிறதுனா இது மூணால் வகுக்கணும். மூணால் வகுக்க தெரியாதனால இது இப்போ இன்னும் இந்த சாப்டரில் நம்ம பார்க்கல. அதனால இது வகுக்கிறதுனால நம்ம தலைக்கீழாக எழுதிட்டிங்கன்னா ஒன்று பை மூணு, மூணோட தலைக்கீழி பார்த்தீங்கன்னா ஒன்று பை மூணு. அப்போ ஒன்று பை மூணோட நீங்கள் இது பெருக்குனிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் கிடைக்கும். அப்போ பாருங்கள், ஒன்று பை மூணு பெருக்கல் இது எவ்வளோ? மூணு மூணு பை நாலு is equal to. அப்போ பாருங்கள், இது ஒன்று பை மூணு பெருக்கல் அப்படியே இருக்கட்டும். இது எப்படி எழுதலாம்? இது கூட்டல் இருக்கிறதான்னு அர்த்தம் நடுவில், அதனால மூணு கூட்டல் மூணு பை நாலு. அப்போ பாருங்கள், இது ஒன் பை மூணை இந்த மூணு நம்பராலையும் நம்ம வ பெருகணும். அப்போ பெருக்குனிங்கன்னா பாருங்கள், ஒரு மூணு மூணு, மூணு வந்து பகுதியில் வந்துடும். அப்போது மூணு பை மூணுன்னு வரும். இது இது நடுவில் கூட்டல் இருக்குதுங்களா, கூட்டல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ரெண்டு அப்புறம் இந்த நம்பரோட இது நம்ம பெருகணும். அப்போ எப்படி ஒன்று பை மூணு பெருக்கல் மூணு பை நாலு. அப்போது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், இது மூணு மூணுன்னா இது கேன்சல் ஆகிடும். அப்போது இது ஒன்றுன்னு வந்துடும். அப்போ கூட்டல் ஒன்று. பாருங்கள், பகுதியில் இருக்கிறது நம்ம பகுதியாக பெருக்கணும், இது கீழே இருக்கிறது கீழேயாக பெருக்கணும். அப்போ ஒரு மூணு மூணுன்னு வரும், மூணால் பன்னிரெண்டு. அப்போ பாருங்கள், இதுக்கு பெருக்கல் பின்னங்களின் பெருக்கல் நீங்கள் ஃபார்முலா பார்த்துருந்தீங்க. இரண்டு பின்னங்களின் தொகுதிகளின் பெருக்கல் பலன் பை இரண்டு பின்னங்களின் பகுதிகளின் பெருக்கல் பலன். அப்படியே டைரெக்டாக அப்படியே நம்ம பெருக்கிடணும். அப்போ பெருக்கிறது பெருக்குனிங்கன்னா பாருங்கள், ஒரு மூணு மூணுன்னு வரும், மூணு நாள் எவ்வளோ பன்னிரெண்டு. அப்போ இது மூணு, இது மூணாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா இது ஒன்று, ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, அப்போ இது ஒன்றுன்னு வரும் ஆன்சர். அப்போ இது அடிச்சிங்கன்னா பாருங்கள், ஒரு மூணு மூணு, நாலு மூணு பன்னிரெண்டு. அப்போ என்ன வருது? ஒன்று பை நாலுன்னு வருது ஆன்சர். அப்போது ஒன்று கூட்டல் ஒன்று பை நாலு. அப்போது ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது ஒன்று ஒன்று பை நாலுன்னு வரும் ஆன்சர்.
கிலோகிராம். இப்போது மூணு பைகளில் சரிசமமா சரி சமமாக உள்ள அரிசியின்
लगा
அளவு is equal to one one by four kilogram.